அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பழமொழியோட வந்திருக்கேன். ஆனா இந்த பழமொழிக்கு விளக்கத்தை மட்டும் சொல்ல போறதில்ல, இந்த பழமொழிக்கு ஒரு கதையையே சொல்ல போறேன். ஏன்னா இந்த கதையில இருந்துதான் இந்த பழமொழிக்கு விளக்கத்தையே சொல்றாங்க. அப்படி என்னடா இந்த பழமொழியில இருக்கு, அப்படி என்ன இந்த பழமொழி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. இதை காமனா எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம் இந்த பழமொழி. ஆனா இந்த பழமொழிக்கான விளக்கம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கதைகளை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சோ இந்த கதையில இருந்து எப்படி இந்த பழமொழி வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. சோ இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ஆண்டிங்கிற வேர்டுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, சிவனடியார்கள்னு அர்த்தம். சிவனடியார்கள் எப்பயுமே பட்டை போட்டிருப்பாங்க, அப்புறம் சிவனை வணங்குவாங்க, அதுக்கப்புறம் அவங்க கிட்டக்க ஒரு கோடாங்கி இருக்கும், அப்புறம் ஒரு சங்கு இருக்கும். ஸோ இந்த சங்கை வச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டெய்லி காலையில வந்து சிவன் கோயிலை சுத்தி அவங்க வந்து சங்கு ஊதிக்கிட்டே போறாங்கன்னா அவங்களுக்கு தான தர்மங்கள் வந்து வழங்குவாங்க. அதை மூலமா அவங்க வந்து வாழ்வாதாரத்துல மேம்படுவாங்க. இதுதான் வந்து அவங்களோட குல தொழிலா இருக்கும். ஆனா எப்பயுமே நம்ம சங்க ஊதிக்கிட்டே போறப்ப டெய்லியும் தான தர்மம் வழங்கினாலும் மக்களாக இருக்கிறவங்க வந்து ஒரு கட்டத்துல அதுவே அவங்களுக்கு வந்து போர் அடிச்சிரும்னு கூட வச்சுக்கலாம். சோ ஒரு கட்டத்துல அவங்க தான தர்மத்தை ஃபுல்லா நிறுத்திடுறாங்க. அந்த சிவனடியார்கள் வந்து ரொம்ப வறுமையா வந்து வாழ்றாங்க. சோ அப்ப அந்த சிவனடியார்களுக்கு ஒரு தீய எண்ணம் வந்து அவரோட மனதில் வந்து பிறக்குது. அந்த தீய எண்ணத்து காரணமா அவர் ஒரு திருடன் கூட நண்பனா இருந்துக்கிறாரு. சோ அப்படி திருடன் கூட நண்பனா இருந்தா என்ன நடக்கும்? திருடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அந்த சிவனடியாருக்கும் அவர் சொல்லி கொடுப்பாங்க. சோ அப்படி இருக்கிறப்ப ஒரு கட்டத்துல வறுமையெல்லாம் இருக்கிறப்ப இந்த திருடன் கூட அந்த சிவனடியாரும் சேர்ந்துடுறாரு. சோ அப்படி சேர்ந்து அவர் திருடலாம் ஒரு நாள் நைட்டு போய் கோயிலை சுத்தி எப்படியும் ஆடுகள்லாம் நிறைய இருக்கு, இந்த ஆடை வந்து களவாண்டு வித்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய பணங்கள் வந்து கிடைக்கும். ஸோ அந்த பணம் மூலமா நம்ம புதுசா வேற ஏதாவது கூட பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவர் போறாரு. அப்படி இருக்கிறப்ப அவர் வந்து இந்த திருடன் கூட சேர்ந்து அவர் திருடு போறப்ப என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த கோயிலை சுத்தி காவலர்கள் இருக்காங்க. ஸோ அந்த காவலர்களை மீறி அந்த ஆடை வந்து அவர் திருடி எடுத்துக்கணும். ஸோ அப்படி அந்த காவலர்களை மீறி திருடலாம் பாக்குறப்ப அந்த காவலர்கள் ஒரு இடத்துக்கு போற தூங்குறாரு, இன்னொரு காவலர், இன்னொரு காவலர் வேற இடத்துக்கு போயிடுறாரு. ஸோ இப்பதான் கரெக்டான சான்ஸ், ஆடை களவாண்டுட்டு நம்ம போய் வித்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆடை களவாடுறதுக்கு திருடன்னு அவரும் போறாரு. ஆண்டி அந்த ஆடை வந்து பிடிச்சிடுறாரு. பிடிச்ச உடனே ஆடு வந்து என்ன பண்ண எப்பயுமே மேனு கத்தும். ஸோ அதே மாதிரி மேனு ஆடு வந்து கத்துது. அப்ப அந்த திருடன் வந்து என்ன சொல்றான்னா, ஆண்டி அவர்களே நீங்க வந்து அதை கழுத்தை பிடிங்க அப்படிங்கிறத அவர் வந்து சங்க பிடிங்கன்ட்டாரு. ஸோ சங்க பிடிங்கன்னு சொன்ன உடனே ஆண்டிக்கு எப்பயும் என்ன தோணும், அவரும் சரியா சங்க பிடிச்சிட்டாரு. அப்படி பிடிச்ச உடனே சங்க ஊதுனா என்ன நடக்கும்? திருப்பியும் காவலர்கள் தூங்கிட்டு இருந்தவங்க வந்து எந்திரிச்சிடுவாங்க. அப்புறம் எங்கேயோ போன காவலரும் வந்துருவாங்க. ஸோ அப்ப வந்து அந்த ஆடை களவாட போன ஆண்டியும் மாட்டிக்கிட்டாரு, திருடனும் மாட்டிக்கிட்டாரு. ஸோ இந்த இதுல வந்து கதையில இருந்து தான் இந்த பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. அதாவது ஆட்டோட கழுத்தை பிடிக்கிறதுக்கு பதிலாக சங்க ஊதி கெடுத்துட்டாரு அந்த காரியத்தை. ஸோ இதை தான் வந்து சொல்றாங்க. ஒருவேளை நம்ம இந்த விஷயத்த வந்து பார்த்தோம்னா சிவனடியார்கள், ஸோ Sivan தொண்டு பண்றவங்க, அவங்க தப்பு பண்ணுவாங்களான்னு கேட்டா அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. அவங்க வேற வறுமையெல்லாம் இருக்கக்கூடிய காரணத்தினால வேற வழியே இல்லாம தவறான எண்ணங்களை நோக்கி போயிட்டாங்க போறது. ஆனா அப்படி போனதுக்காக இந்த பழமொழியை சொல்லப்படுறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்காகவும் இல்லை. இந்த பழமொழி எதுக்காக சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, ஆண்டி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட தன்மையில இருந்து மாறி போனாலும் அவங்க கூட்டு சேர்ந்த ஒருத்தவர் வந்து திருடர். ஸோ அப்படி வந்து சம்மந்தமே இல்லாம நம்ம யாருக்காவது ஒருத்தவங்க வந்து தீய செயல்ல செய்வாங்களா இல்லையா அப்படின்னு தெரியாம வேற யாரு கூடயா நம்ம கூட்டு சேர்ந்தோம்னா அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்மளோட வாழ்க்கையை நம்ம கண்ணு முன்னாடியே அழிச்சிருவாங்களாம். ஸோ அதுக்காக தான் இந்த பழமொழி வந்து சொல்றாங்க. தேவையில்லாத தவறான நட்பு மூலமா நம்ம வந்து தவறான செயல்களை வந்து செய்ய போயிருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி வந்து சொல்லியிருக்காங்க. உங்க நண்பர்கள்ல வந்து நீங்க நல்ல நண்பர்கள் தான் வச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஒருவேளை தவறான நண்பர்கள் வந்து நீங்க வச்சிருக்கீங்கன்னா அவங்க கிட்டக்க வந்து சொல்லிருங்க, நீ என் ஆண்டி மாதிரி வந்து கெடுத்துறாரா என் வேலையும் அப்படின்னு சொல்லுங்க சொல்றது. சரிங்களா? நன்றி.